Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகிலுள்ள புதுப்பாளையத்தில் உள்ளது குருநாதசாமி திருக்கோவில். இந்த கோவிலில் பெருமாள் காமாட்சியுடன் மூலவராக குருநாதசாமியும் வீற்று அருள்வளித்து வருகிறார். இந்த கோவில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் முதல் புதன்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கும். மூன்றாம் புதன்கிழமை தேர் திருவிழா நடைபெறும். இந்த தேர் திருவிழாவையொட்டி தென்னிந்தியாவின் மிக புகழ்பெற்ற மாட்டுச் சந்தையும் இந்த ஊரில் நடைபெறும். அந்தியூரிலிருந்து பர்கூர் செல்லும் சாலையில் 6வது கிலோமீட்டரில் இருக்கும் புதுப்பாளையத்தில் 4 நாள்களுக்கு போக்குவரத்து தடை செய்யப்பட்டு அந்த பகுதியில் திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவுக்காக ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலைப்பகுதியிலிருந்தும் கர்நாடக மாநிலம் கொள்ளேகால் தாலுகா ராமாபுரம் சுற்றுப்பகுதியிலிருந்தும் நாட்டு மாடுகள், அதாவது பர்கூர் செம்மறை மாடுகள் என்ற நாட்டு மாட்டினம் விற்பனைக்கு கொண்டு வருவது வழக்கம். ஒவ்வொரு ஊரில் இருக்கும் மலைவாழ் மக்களும் மாடுகளை பட்டி அமைத்து காடுகளுக்குள் மாடுகளை வளர்ப்பார்கள். இப்படி வளர்க்கப்படும் ஒவ்வொருவருடைய நூற்றுக்கணக்கான மாடுகளையும் பர்கூர் மலைப்பகுதியிலிருந்து குருநாதசாமி கோயில் திருவிழாவுக்காக ஓட்டி கொண்டு வருவார்கள். இதுபோலவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய பல நாட்டு மாடுகளும் காங்கேயம் நாட்டு மாடுகள் உள்ளிட்ட பல வகையான நாட்டு மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். இந்த மாடுகள் அனைத்துமே 2-3 நாள்கள் கர்நாடக மாநிலத்திலிருந்து தொடர்ந்து காட்டு வழியாக பயணம் செய்து பர்கூர் மலையை கடந்து அந்தியூர் பகுதிக்கு வந்து சேரும். வரும் வழியிலேயே மாடுகளுக்கு தேவையான தீவனங்களையும் அந்த மாட்டு உரிமையாளர்கள் எடுத்து வருவார்கள். காடுகளை ஒட்டி இருக்கின்ற பகுதியில் மாடுகளை தங்க வைத்து மேய்த்து கொண்டே குருநாதசாமி கோயிலுக்கு வந்து சேர்வார்கள். குருநாதசாமி கோயிலின் எதிர்ப்பக்கம் இருக்கக்கூடிய பல ஏக்கர் விவசாய நிலங்களுக்குள்ளாக இந்த மாடுகள் அனைத்தையும் பட்டி அமைத்து விற்பனை செய்வார்கள். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என பல மாநிலங்களிலிருந்து கால்நடை வளர்ப்போர் இந்த மாடுகளை வந்து வாங்கி கொண்டு போவது வழக்கம். இப்படி மாடுகளை வாங்கி கொண்டு போவோர்கள் தங்களுடைய ஊருக்கு கொண்டு போவதற்கு டெம்போ, லாரி போன்ற வாகனங்கள் மூலமாக மாடுகளை ஏற்றி கொண்டு போவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் 10 கோடி ரூபாய்க்கும் குறைவில்லாத அளவில் கால்நடை வணிகம் இந்த பகுதியில் நடைபெறும்.
பர்கூர் பகுதியிலிருந்து வரும் நாட்டு மாடுகள் அனைத்தும் அவர்கள் ஊரில் உள்ளது போலவே 50 மாடுகள் 100 மாடுகள் அடைக்கத்தக்க அளவில் பட்டி போட்டு அந்த பட்டிகளுக்குள்ளாக அடைக்கப்படும். இதற்காக கோவில் நிர்வாகத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு வரியை அந்த மாட்டு உரிமையாளர்கள் செலுத்தி விடுவார்கள். புதன்கிழமை காலை துவங்கும் இந்த மாட்டுச் சந்தை வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என 5 நாள்கள் தொடர்ந்து நடைபெறும். பர்கூர் மலைப்பகுதியிலிருந்தும் மற்ற தமிழ்நாட்டின் பிற பகுதியிலிருந்தும் கொண்டு வந்த மாடுகள் முழுமையாக விற்பனை செய்யப்பட்ட பிறகே வியாபாரிகள் திரும்ப ஊருக்கு போவார்கள். விற்பனையாகாத சில மாடுகளையும் திரும்ப அவர்களே தங்கள் ஊருக்கு ஓட்டிக்கொண்டு அல்லது லாரியில் ஏற்றிக்கொண்டு போவது வழக்கம். இந்த மாட்டுச் சந்தை நேற்று புதன்கிழமை அன்று புதுப்பாளையம் குருநாதசாமி கோயிலில் தொடங்கியது. கிட்டத்தட்ட 15,000 மாடுகள் இந்த சந்தைக்கு விற்பனைக்கு வந்துள்ளன. பர்கூர் மாடுகள் விற்பனை செய்வதற்கு ஒரு தனிப்பகுதியும், அதற்கு அடுத்ததாக கிருஷ்ணகிரி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாட்டு மாடுகள் விற்பனை செய்வதற்கு இன்னொரு பகுதியும் ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தமிழ்நாட்டினுடைய பிற பகுதிகளில் வந்திருக்கக்கூடிய கால்நடைகளை, அதாவது மாடுகளை விற்பனை செய்வதற்கு ஒரு பகுதியும், வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்படும் குதிரைகளை விற்பனை செய்வதற்கு என தனி ஒரு பகுதியும் ஒதுக்கி கொடுத்துள்ளனர். காலை 8 மணியிலிருந்தே மாடு வியாபாரம் சுறுசுறுப்பாக அந்த பகுதியில் நடைபெற்றது. மாடுகளுக்கு தேவையான தலைக்கயிறு, மூக்கணாங்கயிறு, காட்டு மாடுகள் பாதுகாப்பாக காடுகளுக்குள் செல்வதற்கு அவற்றின் கழுத்தில் கட்டப்படும் மணி, மாடு மேய்ப்போர் பயன்படுத்துவதற்கான மூங்கில் தடிகள், பெரம்பு ஆகியவற்றை விற்பனை செய்கின்றனர். இதனூடாகவே சுற்றுப்பகுதி மக்கள் அங்கே வந்து போவோர் தேவைப்படும் பழங்கள், பொரிகடலை, பலகாரங்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. கர்நாடக மாநிலத்திலிருந்து வந்திருக்கும் பச்சை குத்தக்கூடியவர்களும் இந்த பகுதியில் தங்களுடைய பணியை செய்து வருகின்றனர். பொதுமக்கள் திருவிழாவுக்கு வரும் குழந்தைகள் மகிழ்வடைவதற்காக மரணக்கிணறு எனப்படும் மரத்தட்டிகளால் அடிக்கப்பட்ட கிணற்றினுள்ளாக மோட்டார் சைக்கிள் மற்றும் கார்களை ஓட்டி காட்டும் சாகச விளையாட்டும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. அதுபோலவே உயரமான பல ராட்டினங்களும் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளன. அதுபோலவே விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கும் குதிரைகள் எப்படி பயிற்சி கொடுத்து வளர்த்துள்ளோம் என்பதை நிரூபிப்பதற்காக சில குதிரை வளர்ப்பாளர்கள் நாட்டியமாடும் குதிரைகளையும் கொண்டு வந்து மக்களுக்கு குதிரையின் நாட்டியத்தை காட்டுகிறார்கள். இப்படி பயிற்சிவிக்கப்பட்ட குதிரைகள் குருநாதசாமி கோயிலுக்கு முன்பாக நாட்டியம் ஆடுவதை வழக்கமாக எல்லோரும் பார்க்கலாம். அதுபோலவே தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் பந்தயத்திற்காக ஓட்டப்படும் ரேக்ளா வண்டிக்கான குதிரைகளும் இந்த பகுதியில் தனியாக விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சுமார் 40,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புடைய அந்த குதிரைகள் நூற்றுக்கணக்கில் விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த குதிரைகள் முழுவதும் விளையாட்டுப் போட்டிக்கும் பந்தயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. அதுபோலவே வட இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கும் குதிரைகள் விளையாட்டுக்கோ அல்லது வண்டி ஓட்டுவதற்கோ பெரும்பாலும் பயன்படாது. இது தனி ஆள்களாக சவாரி செய்வதற்கான குதிரைகள். இந்த குதிரைகளும் கால்நடைகளுக்கான சிறப்பு ஆம்புலன்ஸ் வண்டிகள் மூலமாக கொண்டு வரப்படுகின்றன. அந்த குதிரைகளையும் கொண்டு வந்து குருநாதசாமி கோயில் தேர் திருவிழா கால்நடை சந்தையில் விற்பனைக்கு வைத்துள்ளனர். அதுபோலவே காங்கேயம் நாட்டு மாடுகள், கொங்கு நாட்டிற்கு சிறப்பு சேர்க்கின்ற காங்கேயம் கால்நடைகளும் தனியாக ஒரு பகுதியில் கட்டி வைத்து விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த மாடுகள் சராசரியாக 40,000 ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை மதிப்புடையதாக அங்குள்ள வியாபாரிகள் கூறுகிறார்கள். ஒரு வயது நிரம்பியிருக்கின்ற மாடு 30,000 ரூபாயிலிருந்து அதனுடைய வயதுக்கும் அதனுடைய ராசி அமைப்பு மற்றும் சுழிகளுக்கு ஏற்றபடி விலை விற்கப்படுவதாக சொல்கிறார்கள். அதுபோலவே கிராம மக்கள் பயன்படுத்தி வந்த மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகளும் விற்பனைக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்டுள்ளன. 2 பேர் அமர்ந்து பயணம் செய்யும் வகையிலான சிறிய வண்டிகள் 40,000 ரூபாயிலிருந்து 4 பேர் 5 பேர் பயணம் செய்யக்கூடிய 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகள் இந்த சந்தையில் விற்பனைக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதையும் மக்கள் வாங்கி செல்கிறார்கள். பவானி பகுதியிலிருந்து வந்திருந்த ஒரு நண்பர் காங்கேயம் இன 2 காளைகளை கொண்டு வந்திருந்தார். ஒரு காளை 1,40,000 ரூபாயும் சிவலைக்காளை 1,30,000 ரூபாயும் கேட்டிருப்பதாகவும் இதற்கும் கொஞ்சம் கூடுதலான விலை வந்தால் விற்க தயாராக இருப்பதாகவும் சொல்கிறார். அதுபோலவே தஞ்சாவூரிலிருந்து வந்திருந்த 3 அடி உயரம் மட்டுமே கொண்ட குட்டை நாட்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருந்தன. மிக குறைவான எண்ணிக்கையில் வந்திருந்த இந்த மாடுகள் 30,000 ரூபாய் விலை சொல்லப்படுகிறது. வட இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கும் பந்தய குதிரைகள், அதாவது ஒரு ஆள் மட்டுமே ஏறி சவாரி செய்யக்கூடிய வகையில் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரைகள் ரூபாய் 90,000-த்திலிருந்து 1 லட்சம் வரை விற்பனை செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். இது போன்ற குதிரைகள் மட்டுமே கிட்டத்தட்ட 200 குதிரைகள் இந்த சந்தைக்கு வந்துள்ளன. விவசாய தொழில் சார்ந்த மின் மோட்டார்கள் மற்றும் பவர் டில்லர் எனப்படும் உழவு இயந்திரங்கள், பூச்சி மருந்து தெளிக்கும் கருவிகளும் தனியாக விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. வேளாண்மை தொழிலோடு சேர்ந்திருக்கின்ற உப தொழில்களான மலர் செடிகள் மற்றும் நர்சரிகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. காடுகளில் வாழும் விவசாயிகள் தங்களுடைய வயல்களுக்கு வரும் பறவைகளை விரட்டுவதற்காக வில் கவன் என்று சொல்லக்கூடிய கல் வீசக்கூடிய கருவிகளும் விற்பனைக்கு வந்துள்ளன.
புதன்கிழமை மாலை தொடர்ந்து 2 மணி நேரத்திற்கும் கூடுதலாக மழை பெய்ததால் ராட்டினங்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல முடியாத அளவுக்கு சேரும் சகதியுமாக இருந்தது. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அல்லது தமிழ்நாட்டின் பிற பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரும் வாய்ப்பிருக்குமானால் ஒரு முறை குருநாதசாமி கோயிலுக்கு சென்று வாருங்கள். உண்மையிலேயே உங்கள் வாழ்நாளில் காண முடியாத கால்நடை செல்வங்களை காண்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.